Mariappan வழங்க கேட்கலாம். வணக்கம் மாரியப்பன். அண்மையில் கோவையில் சட்டக்கல்லூரி மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்குட்படுத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் மீண்டும் ஒரு சம்பவம் அதே கோவையில் அரங்கேறியிருக்கிறது. இந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் அந்த வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டதா? இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யார் என்ற விவரம் தெரிய வந்ததா? கூடுதல் விவரங்கள் என்ன?
கனகதாரா, குறிப்பிட்டது போல கோவை விமான நிலையம் பின்புறம் ஒரு முதுநிலை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை காக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில், அதைத் தொடர்ந்து கேரளா வாளையார் பகுதியில் இளம்பெண்ணை மிரட்டி பணம் பறிக்கும் சம்பவம் தொடர்ச்சியாக அரங்கேறியது. இது தொடர்பாக போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் இந்த பரபரப்பு அடுத்தடுத்த பரபரப்புகள் அரங்குவதற்காகவே நேற்று இரவு ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதாவது கோவை irugur தீபம் நகர் பகுதியில் சென்று கொண்டிருந்த இளம்பெண் ஒருவரை வெள்ளை நிற காரில் வந்த நபர்கள் வலுக்கட்டாயமாக காரில் இழுத்து செல்லக்கூடிய சம்பவத்தை அப்போது மக்கள் பார்த்திருக்கிறார்கள். இது தொடர்பாக உடனடியாக போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டதன் பேரில் சம்பவ இடத்திற்கு உடனடியாக சிங்காநல்லூர் போலீசார் சம்பவத்திற்கு சென்று அந்த பெண் கடத்தப்பட்டாரா இல்லை வேறு ஏதேனும் காரணமா அல்லது அந்த இளம்பெண் யார், அங்கு சென்றவர்கள் யார் என்பது தொடர்பாக விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக அங்கு பொருத்தப்பட்டிருந்த, அதாவது அந்த கடத்தப்பட்ட இடத்துக்கு அருகில் பொருத்தப்பட்டிருந்த, அதாவது அபிராமி டெக்ஸ்டைல்ஸ் சொல்லக்கூடிய ஒரு ஜவுளி நிறுவனத்தில் பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போது அந்த கேமராவில் அந்த பெண் அலறும் சத்தமானதும் அந்த அந்த அவர் உடனே வந்து அந்த காரில் வந்தவர்கள் பேசும் சத்தமானதும் பதிவாகி இருக்கிறது. அந்த அலறல் சத்தத்தை பின்புறம் அந்த பெண் கடத்தப்பட்டாரா என்ற கோணத்தில் தற்போது விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் அந்த கார் எந்த பகுதியில் சென்றது என்பது தொடர்பாக சுற்றிலும் சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் ஆய்வு செய்து தற்போது விசாரணை தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக 2 காவல் ஆய்வாளர்கள், ஒரு டிசி, ஒரு ஏசி என நான்கு போலீஸ் அதிகாரிகள் தலைமையிலான அந்த போலீஸ் விசாரணை தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. கோவை விமான நிலையம் பின்புறம் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட மாணவி அந்த அந்த பிரச்சனைகள் அடங்குவதற்குள்ளாகவே அடுத்த கட்டமாக கேரளா வாளையார் பகுதியில் இளம்பெண் மிரட்டி பணம் பறிக்கப்பட்ட சம்பவம் தற்போது தொடர்ச்சியாக இளம்பெண் கடத்தப்பட்டிருப்பதாக ஒரு வீடியோ பரவி வருவது என அடுத்தடுத்து கோவையில் பரபரப்பை ஏற்படுத்தியிருப்பது பொதுமக்களிடையே பரபரப்பை, அதாவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இந்த இரண்டு சம்பவம், கோவை விமான நிலையம் நடந்த பின்புறம் நடந்த சம்பவம் கூட்டு பாலியல் வன்கொடுமை, அதே போன்று தற்போது irugur பகுதியில் அதே நடந்திருக்கூடிய கடத்தல் தொடர்பான வீடியோ காட்சி என அடுத்தடுத்த சம்பவம் irugur சுற்றி நடப்பதன் காரணமாக அப்போது மக்களிடையே ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மாரியப்பன்.